மக்களவையில் அத்துமீறி தாக்குதல் நடத்திய சம்பவத்தை கண்டித்து நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டன. இதனால் நூற்றி நாற்பத்தி மூன்று எதிர்க்கட்சி எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். பின்னர் ஆங்கிலேயர் ஆட்சிக் காலத்திலிருந்து அமலில் இருக்கும் மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சி ஆகிய மூன்று திருத்தப்பட்ட சட்ட மசோதாக்களை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மக்களவையில் தாக்கல் செய்தார். தொடர்ந்து இந்த மூன்று மசோதாக்களும் மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டன. பின்னர் மூன்று மசோதாக்களும் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட குற்றவியல் சட்ட மசோதாக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்ததை தொடர்ந்து இந்த மூன்று மசோதாக்களும் அடுத்த மூன்று மாதங்களுக்குள் சட்டமாகிறது. நெல்லை மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிப்படைந்த நிவாரண உதவிகளை வழங்கும் நிகழ்ச்சிகளை சிந்து பூந்துறை பகுதியில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநரும் தெலுங்கானா ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்ததுடன் நிவாரணப் பொருட்களையும் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தென் தமிழகத்திற்கு வருவதென்றாலே எப்போதும் மகிழ்ச்சி தரும். ஆனால் இப்போது மிகவும் கவலையுடன் வந்துள்ளேன். குடியரசுத் தலைவர் தெலுங்கானா மாநிலத்தில் இருந்ததால் அவருடன் இருக்கும் நிலை ஏற்பட்டது. தற்போது அவர் சென்றவுடன் நெல்லை, தூத்துக்குடி மக்களை நேரில் பார்த்து ஆறுதல் தெரிவித்து அவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக வந்துள்ளேன். தமிழிசை தூத்துக்குடியில் போட்டியிடுவதற்காகத்தான் இதுபோன்று செய்கிறார் என சேகர்பாபு சொல்கிறார். எப்போதும் வாக்கு தேர்தல் என்ற மனநிலையிலேயே அவர்கள் இருக்கின்றனர். நான் மனிதாபிமானத்தோடு மக்களுக்கு உதவுவதற்காக வந்துள்ளேன். முதல்வருக்கு பின்னால் போகும் கார்களைப் போல உதயநிதி காருக்கு பின்னாலும் அதிக அளவு கார்கள் அணிவகுத்து செல்கிறது. தமிழகத்தில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பாஜகவின் செய்தி தொடர்பாளர் நான் அல்ல, மக்களுக்கான செய்தி தொடர்பாளர். நான் பார்வையிட்ட பாதிப்பை யாரிடம் எப்படி சொல்ல வேண்டுமோ அவரிடம் அப்படி சொல்லி முறையான நிவாரணத்தை பெற்றுத் தருவேன் என கூறினார். கொரோனாவின் புதிய வகையான ஜே என் வகை தொற்று பல்வேறு நாடுகளில் பரவி வருகிறது. இந்த நிலையில் கொரோனா வேகமாக பரவுவதோடு நோய் தடுப்பாற்றலையும் ஊடுருவும் என கூறப்படுகிறது. பல்வேறு உலக நாடுகள் குளிர்காலம் தொடங்கியுள்ள நிலையில் கொரோனா தொற்றுடன் பிற நோய் தொற்றுகளின் அதிகரிப்பும் இந்த திரிப்பு காரணமாக அமையலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்தியாவில் ஒரே நாளில் அறுபத்தி மூன்று பேருக்கு ஜே ஒன் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கோவாவில் முப்பத்தி நான்கு, மராட்டியத்தில் ஒன்பது, கர்நாடகாவில் எட்டு, கேரளாவில் ஆறு, தெலுங்கானாவில் இரண்டு, தமிழகத்தில் நான்கு பேருக்கும் ஜே என் ஒன் கொரோனா தொற்று கண்டறியப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்தியாவில் ஒரே நாளில் அறுபத்தி மூன்று பேருக்கு ஜே என் ஒன் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கோவா தூத்துக்குடியில் கடந்த பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் பெய்த கனமழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தில் கிராமங்கள் மற்றும் மாநகர பகுதியில் உள்ள குடியிருப்புகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. பலர் வீடுகளை இழந்து தவித்தனர். இந்த நிலையில் தூத்துக்குடி ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் மழை வெள்ளத்தில் உயிரிழந்த இருபத்தி இரண்டு பேர் குடும்பத்திற்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவியும், மழையினால் இடிந்த வீடுகளுக்கு பதினாறு பேருக்கு தலா பத்தாயிரம் நிவாரண உதவித் தொகையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கனமழைக்கு தூத்துக்குடியில் முப்பத்தி ஒரு உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. தற்போது மின்சார இணைப்பு மாவட்டத்தில் தொண்ணூறு சதவீதம் வழங்கப்பட்டுள்ளது. இன்னும் மூன்று நாட்களில் முழுமையான இயல்பு வாழ்க்கை திரும்பும். தூத்துக்குடியில் ஆடு, மாடு, கன்று, கோழி, பன்றி போன்ற உயிரிழப்புகளுக்கு இதுவரை எடுக்கப்பட்டுள்ள கணக்கெடுப்புப்படி நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் தேவைப்பட்டுள்ளது. நாங்கள் களத்தில் இறங்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கி வருகின்றோம். மற்றவர்களைப் போல டிவியில் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று கூறவில்லை. இருபத்தி ஆறாம் தேதி தூத்துக்குடி வரும் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மழை வெள்ள பாதிப்பை பார்வையிடுகின்றார். அவரே பார்த்து மத்திய அரசிடம் சொல்லட்டும் என கூறினார்.
திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் Annamalai, திருச்சியில் சுமார் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட சர்வதேச விமான நிலைய பணிகள் முழுமையாக முடிவடைந்து நம் நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்வு வரும் ஜனவரி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. இதில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்பது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. வேண்டுமென்றே மத்திய அரசை வாய் சண்டைக்கும் வம்பு சண்டைக்கும் இழுக்கிறார்கள். பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு வரும்போது வணக்கம் மோடி என்ற ஹேஷ்டாக் ட்ரெண்டாகும். அதே சமயம் DMK IT wing சார்பாக கோ பேக் மோடி என்ற பிரபலம் செய்வார்கள். இதுதான் அவருடைய வேலை. DMK IT wing தலைவர் டி ஆர் பி ராஜாவிடம் சவால் விடுகிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னை மட்டுமல்ல, எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் அவருக்கு எதிராக கோ பேக் ஸ்டாலின் ஹேஷ்டாக் என்று எங்களால் பிரபலப்படுத்த முடியும். இந்த சவாலுக்கு டி ஆர் பி ராஜா ரெடியா என்று கேட்டு சொல்லுங்கள். எக்ஸ் தளத்தை பற்றி எங்களுக்கு யாரும் எடுத்துரைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அதிலேயே நாங்கள் கம்பு சுத்துற வேலையெல்லாம் பார்ப்போம். எங்களை பொறுத்தவரை எங்கள் மாநில முதல்வரை நாங்கள் அவமானப்படுத்த மாட்டோம். குறித்த பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே சமயம் யாத்திரை தொடர்பான பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது களப்பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் மையப்பகுதியாக இருக்கக்கூடிய திருச்சியை தலைநகரமாக மாற்றுவது என்பது குறித்து அதற்கான நேரம் வரும்போது பேசலாம் என்றார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்வதற்காக தூத்துக்குடி வந்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மழை வெள்ள பாதிப்புகளை தமிழக அரசு முறையாக கையாளவில்லை என விமர்சனம் செய்தார். இந்த நிலையில் தமிழிசை சவுந்தரராஜனின் விமர்சனத்துக்கு அமைச்சர் சேகர் பாபு பதிலடி கொடுத்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளருக்கு பேட்டியளித்த அவர், தமிழிசை சவுந்தரராஜனை முதலில் கவர்னர் வேலையை பார்க்க சொல்லுங்கள், பாரதிய ஜனதா கட்சியின் செய்தி தொடர்பாளராக மாற வேண்டாம் என கூறுங்கள். தமிழகத்தில் எங்கேயாவது நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிட வேண்டும் என்பது அவரின் எதிர்கால திட்டமாக உள்ளது. அவர் எங்கே போட்டியிட்டாலும் தமிழக மக்கள் அவருக்கு தோல்வியை பரிசாக தருவார்கள். எனவே புதுச்சேரி கவர்னர் அந்த பொறுப்பிற்கான பணிகளை மேற்கொள்வது நல்லது என்று கூறினார். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாயின் பிறந்த நாளில் அவரை பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் புகழ்ந்து பேசினார். அப்போது அவர், வாஜ்பாய் ஒரு சிறந்த தலைவர். அவரது ஆட்சி காலத்தில் நான் மத்திய அமைச்சராக இருந்தேன். அவர் எனக்கு முக்கிய பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்தவர். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாயின் பிறந்த நாளில் அவரை பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் புகழ்ந்து பேசினார். என் வாழ்நாளில் அவரை மறக்க முடியாது. வாஜ்பாயின் மீது அதிக நம்பிக்கைகள் வைத்துள்ளேன் என அவர் பேசினார். பிரதமர் வேட்பாளர் துவங்கி சனாதனம் ஆதரவு, எதிர்ப்பு, ஹிந்தி சர்ச்சை என இந்தியா கூட்டணியில் அடுத்தடுத்த சர்ச்சை எழுந்து வருகிறது. இந்நிலையில் வாஜ்பாய் குறித்து நிதிஷ்குமார் புகழ்ந்து பேசியது இந்தியா கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.